திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை காணலாம்.
இப்பொழுது ஒரு கும்பல் அந்த கும்பலுக்கு தலைமை அன்புமணியும் அவரது துணைவியார் சௌமியா அன்புமணியும் ஒற்றுமையாக நாற்பத்தி ஆறு ஆண்டு காலமாக எழுபது எண்பது வயசு உள்ள சொந்தங்கள், அதன் பிறகு வந்தவர்கள், இவர்களையெல்லாம் ஒன்று சேர்த்து உயிரை விட மேலாக அவர்களை நான் மதித்து கட்சியை சங்கத்தை ஆரம்பித்து நடத்தி வந்தேன். சில தவறுகளை அரசியலிலே நான் செய்ததுண்டு. அதிலே ஒன்றுதான், ஒன்றா இரண்டு, அன்புமணியை மத்திய சுகாதார அமைச்சராக கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை கொடுத்தது. இதெல்லாம் இப்படி பல தவறுகளை செய்து வந்தபோது இப்பொழுது அமைதியாக பாட்டாளி மக்கள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கும் போது அதிலே ஒரு ஏற்பட்டிருக்கிறது என்று மக்கள், பொதுமக்கள், பிற கட்சியினர் அவருடைய பேச்சும் செயலும் அருவருக்கத்தக்க அளவில் அமைந்திருக்கிறது.
உங்களை கேட்டால் காதிலே கிட்ட வந்து கிசுகிசுப்பீர்கள். எப்படி கிசுகிசுப்பீர்கள்? ஐயா, நீங்க வளர்த்தது சரியில்லை, உங்க வளர்ப்பு சரியில்லை என்று கிசுகிசுப்பீர்கள். உங்க பேரை சொ உங்க பேரை சொ உங்க பேரை சொல்லட்டும், ஐயோ சொல்லாதீங்க, அதுக்காக தான் கிசு கிசுக்கிறன்னு சொல்லுவீங்க. அப்படி அந்த கும்பலிடம் இருக்கிற ஒரு சிலர், மற்றவர்களெல்லாம் ஏன் எல்லோருமே நான் வளர்த்த பிள்ளைகள் என்னை ஐயா என்று அன்பு சில பல காரணங்களுக்காக அவர்கள் அங்கே போய் சேர்ந்து அவர்களுடைய சொல்படி என்னை திட்டுங்கள். அதே மாதிரி ஓய்வறியா உழைப்பாளி, தியாகச்சம்மல், கௌரவ தலைவர், அவர் தலைவராக இருந்தது கௌரவ தலைவராக மானது ஆனது எல்லாம் உங்களுக்கு அந்த உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதை திட்டுவது என்னோடு ஐ ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு பேர் என்னோடு இருக்கிறார்கள். அதில் மூன்று பேர் அன்புமணி கும்பலோடு தெரியாமல் போய்விட்டார்கள். ஏனென்றால் அவர் தெரியும், கட்சின்னா ஐயா மாதிரி கட்சியை நடத்த முடியாது யாரும்.
பிரதமர் ஐயா பார்த்திருக்கிறார், சேர்ந்திருக்கிறார், கூட்டணியிலே அமைத்திருக்கிறார் பிரதமர் நான் சொல்வது. அதே போன்று தமிழ்நாட்டில் இருக்கிற மறைந்த தலைவர்களோடும் கூட்டணி வைத்து அதில் இதுவரை என்னை பற்றியோ நான் வளர்த்த சங்கம் கட்சியை பற்றியோ அவர்கள் அவதூறான விமர்சனங்கள் செய்ததில்லை. மேலும் இன்னும் சொல்லப்போனால் என்னை பல முறை அவர்கள் பாராட்டியிருக்கிறார்கள். ஓராண்டு கூட
பாமக நிறுவனர் ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பாமக தலைவர் அன்புமணியின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அதில் குறிப்பாக அன்புமணியின் செயல்பாடு அருவருக்கத்தக்க வகையில் உள்ளது போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அந்த நேரடி காட்சிகளை பார்த்தோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது,
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.